அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு சாப்பிடணும் அப்படின்ட்டு தான் ஆசைப்படுவோம். அதுவும் நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. இந்த சப்ஜா விதை, பாதாம் பிசின், கடல் பாசி இதெல்லாம் வந்து இந்த வெயில் காலத்துலேயும் சரி நோன்பு நேரத்துலையும் சரி அதிகமாக நம்ம எடுக்கும்போது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ஸோ தொடர்ந்து நம்ம Kayal Samayal பகுதியில் நிறைய கடல் பாசி ரெசிபிஸ் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி இஃப்தாருக்கு ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஃபலூடா மிக்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுவும் கடல்பாசியில் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். கடல்பாசியில் நிறைய வெரைட்டிஸ் வருது. நூல் மாதிரி வர்றது இருக்குது, பவுடர் வருது, அல்லது உங்களுக்கு இது கொஞ்சம் திக்காக லேயர் மாதிரியும் வரும். ஸோ அதில் நீங்கள் ஒரு பாதி, இப்போ 10 கிராம் பேக்கெட்டாக இருந்துச்சுன்னா 5 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கூட நம்ம தண்ணியில் ஊற வைக்கலாம். மீதியை எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்க்குறேன். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். ஸோ அடுப்பில் வச்சு நல்லா கரையிற மாதிரி காய்ச்சணும். ஸோ அப்போ தான் ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு ஸ்மெல் வரும், அது நல்லா இருக்காது. ஸோ இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் சீனி நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் நான் இதில் சேர்க்குறேன். இது சீனி நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இதில் பால் ஊற்றணும். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடற்பாசி காய்ச்சும் போது தெரியாது. நிறைய பேர் அது வந்து கேட்டிருக்கீங்க, கடற்பாசி போடும்போது எனக்கு பால் சேர்த்த உடனே திரிஞ்சிடுது அப்படின்னு. பால் சேர்த்த உடனே ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃப்ளேவர்ஸ் நான் சேர்க்கலாம். நான் வந்து இன்னைக்கு ரூஹ் அப்சாவோட எசன்ஸு நம்ம தேவையான கலருக்கு இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்க்குறேன். ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பவுலில் நம்ம ஊற்றி வச்சிடலாம். அப்படியும் செய்யலாம். மேலே உள்ள பபுள்ஸ் எல்லாம் எடுத்துட்டா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நார்மல் கடற்பாசி. நீங்கள் இதில் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பிளெயின் கடற்பாசியில் நம்ம வந்து ஆல்ரெடி எப்படி செய்கிறோமோ, இப்போது 5 கிராம் அளவுக்கு கடற்பாசிக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் கரைஞ்சிடும். நல்லா கட்டியாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை ஒரு தட்டில் ஊற்றி உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தி வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிடுங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையும் 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா ஊற விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் அது ஊறிடும். நட்ஸாக இந்த மாதிரி தூள் செஞ்சு வச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா ஐஸ் கியூப்ஸ் போட்டுங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு ரூஹ் அப்சா இதில் நான் சேர்க்குறேன். நல்லா காய்ச்சி ஜில்லான பால் அதை வந்து நம்ம இதோட சேர்க்குறோம். 1/2 லிட்டர் அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இதுக்கு ஸ்வீட் தேவைக்கு நான் மில்க் மைட் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பால் திக்காக இருக்கணும். அப்போ இருந்தால் தான் இது வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். விருப்பப்பட்ட நட்ஸ் அப்படின்னா பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தா, அக்ரோட்டை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கடற்பாசியும் இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஃப்ளேவர் வந்து ஆப்பிள் ஃப்ளேவரும் இதில் ரோஸ் மில்க் ஃப்ளேவரும் இதில் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா சூப்பரான ட்ரிங்க்ஸாகவும் நம்ம இதை தனியாகவே குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க பாதாம் பிசின், அப்புறம் சப்ஜா விதைகள் அதெல்லாம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது தனியாக நம்ம கப்பில் ஊற்றி குடிக்கலாம். அதுக்கு பதிலாக நான் ஒரு கப்பில் 2 ஐஸ் கியூப்ஸ் போட்டுங்க.
1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ருஹப்சா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகள், கட் பண்ணி வச்சிருக்கிற நம்ம கடல் பாசியை இதோட சேர்த்துக்கலாம். பாதாம் பிசி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லேயர் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க ரோஸ் மில்கை இதோட ஊற்றிடலாம். கடற்பாசி மில்க் அதை நம்ம இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம் மேலே வச்சு சாப்பிட்டாலும் சுவையாக இருக்கும். நன்றி.